Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் கை வலிக்க கூழ் காய்ச்சாமல் ரொம்ப ஈஸியாக எப்படி வந்து அரிசி வடகம் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப மொறுமொறுப்பாகவும் இருக்குங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசியை தண்ணி சேர்த்து நம்ம வந்து ஒரு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து பச்சரிசிக்கு பதிலாக புழுங்கல் அரிசியில் கூட இதே மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். பச்சரிசியில் செய்யும்போது வடகம் பார்த்திங்கன்னா நல்லா வெள்ளையாக இருக்குங்க. இந்த மாதிரி கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து நம்ம மறுபடியும் தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கலாம். ரொம்ப அதிக நேரமெல்லாம் தேவையில்லைங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த அரிசியை வந்து நம்ம குக்கரில் வந்து சேர்த்துடலாங்க. ஒரு கப் அரிசிக்கு பார்த்தீங்கன்னா நாலு கப் அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த சாதம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா குழஞ்சி வரணுங்க. நம்ம வந்து சாப்பிட்ற சாதம் மாதிரி உதிரி உதிரியாக வரக்கூடாது. இப்போ வந்து அரிசி சேர்த்தாச்சு, தண்ணியும் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. எந்த கப்பில் நீங்கள் வந்து அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் வந்து தண்ணி வந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. நான் வந்து நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்காக இதில் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா காரத்துக்கு மூணு பச்சை மிளகாவை நல்லா வந்து அரைச்சிட்டு நான் வந்து சேர்த்துருக்கேங்க. உப்பு காரம் எல்லாமே உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் வந்து போட்டுடலாங்க. கரெக்டாக ஒரு நாலு விசில் நம்ம வந்து விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்து தானாக வந்து ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணலாங்க. இந்த சாதம் பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சு தாங்க இருக்கும். இதை வந்து நல்லா கலந்துட்டு நம்ம வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம மிக்சர் ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக இருந்தால் ரெண்டு பேட்சஸாக நீங்கள் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்க்க தேவையில்லைங்க. இதுவே பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா க்ரீமியாக வந்து கிடச்சிரும். அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சீரகம் சேர்க்கும் போது தான் வடகம் பார்த்திங்கன்னா நல்லா மணமாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூனில் எடுத்தும் நீங்கள் வந்து வடகம் வந்து போட்டுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி ஸ்பூனில் வந்து எடுத்து போடாமல் முறுக்கு பொடியில் வந்து போட்டுட்டு நல்லா வந்து பிழிஞ்சு வந்து விட்டுறேன். அதுவும் பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து இருக்குங்க. இந்த மாதிரி முறுக்கு பொடியில் வந்து இதை வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இந்த வடகம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா குச்சி குச்சியாக உங்களுக்கு நீள நீளமாக இருக்குங்க. நீங்கள் ஸ்பூனில் எடுத்து போடும்போது சின்ன சின்னதாக நீங்கள் வந்து ரவுண்ட் ரவுண்டாக நீங்கள் வந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், ஃபில் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு காட்டன் துணி மேலே நம்ம வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் வந்து நீள நீளமாக வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேங்க. நீங்கள் வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். எல்லாமே உங்களோட விருப்பம்தான். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு பார்த்திங்கன்னா குயிக்காக வந்து வேலை வந்து முடிஞ்சிருங்க.
நல்லா வெயில் அடிச்சதுன்னா இந்த வடகம் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து உங்களுக்கு வந்து நல்லா காஞ்சு வந்துடுங்க. நீங்கள் காலையில் போட்டிங்கன்னா ஈவினிங் வந்து உங்களுக்கு வடகம் வந்து ரெடி ஆயிரும். சப்போஸ் வெயில் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ரெண்டு நாள் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பிழிஞ்சு விட்டாச்சு. இது நல்லா காயட்டுங்க. காஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். இதை வந்து பின்னாடி திருப்பி போட்டு நீங்கள் வந்து தண்ணி தெளிச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துணியில் வந்து ஒட்டாது. இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு ஒரு மணி நேரம் போல் நீங்கள் வந்து வெயில வச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட வந்து ஈரம் இருக்காது, நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ வடகம் வந்து ரெடி ஆயாச்சு. நான் வந்து உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா போட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து பொரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான். நல்லா டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு நம்ம வந்து அரிசி வடகம் வந்து செஞ்சாச்சு. கை வலிக்க கூழெல்லாம் காய்ச்ச தேவையில்லைங்க. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.